இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்றைக்கி gold rate வந்து குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold rate வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. கிராமுக்கு வந்து பதினஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அதுவே வந்து எட்டு கிராம் ஒரு சவரன் வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. அது வந்து சவரனுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா குறைஞ்சிருக்கு. சில்வர் ரேட்டு வந்து ஒரு கிராம் வந்து நைன்ட்டி செவன் ருபீஸு, ஒரு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஒன் கேஜி சில்வர் வந்து ninety seven thousand rupees. Twenty four carat gold rate ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. எட்டு கிராம் வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. இதுதான் வந்து இன்றைக்கி gold rate. Gold rate வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராமுக்கு வந்து பதினஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. Thanks for வாட்சிங்.